oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். சோளிங்கா் அருகே மணல் கடத்திய லாரி மற்றும் ஜேசிபி வாகனம் பறிமுதல். சோளிங்கா் காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் அடுத்த நீலகண்டராயன்பேட்டை அருகே தனிநபர் மணல் கடத்துவதாக சோளிங்கா் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் காவல் ஆய்வாளர் பாரதி மற்றும் உதவி காவல் ஆய்வாளர் மோகன்ராஜ் தலைமையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அப்பகுதியில் ஆய்வு மேற்கொள்ளச் சென்றனர். அப்போது எதிரே மணல் ஏற்றி வந்த மணல் லாரியை மடக்கிய போது வாகனத்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் வாகனத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டு ஓட்டுநர் தப்பி ஓடி தலைமறைவாகியுள்ளார். இதனை கண்ட காவலர்கள் அவரை துரத்தியும் பிடிக்க முடியாததால் லாரியை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மணல் அள்ளும் பகுதிக்கு சென்று அங்கு மணல் அள்ள பயன்படுத்தப்பட்டிருந்த ஜேசிபி வாகனத்தையும் பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து மேல்வேலம் பகுதியைச் சேர்ந்த வாகன உரிமையாளர் மாணிக்கம் என்பவரின் மகன் சீனிவாசன் என்பவரை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.